வண்ணம், வடிவம், அமைப்பு இந்த மூன்றிற்கும் ஒன்றுடன் ஒன்று நெருங்கிய தொடர்பு உண்டு. வண்ணங்களைப் பற்றி அறிவியல் நெடுங்காலமாக ஆராய்ந்து வந்துள்ளது. வண்ணங்கள் வாழ்க்கை முழுவதும் நெருங்கி பரவி இருப்பதை நாம் நன்கு அறிவோம். வண்ணங்கள் இல்லாத வாழ்க்கையை ஒரு கணம் நினைத்து பார்த்தால் மனம் திடுக்கிடும். வாசலில் வண்ணமிகு கோலம் வரவேற்காது. பெண்கள் மற்றும் ஆண்களின் உடைகள் மனதை கவரும் வண்ணத்தில் இருக்காது. வண்ணத்தில் ஜொலிக்கும் தீபாவளியும் ஹோலி பண்டிகையும் கிறிஸ்மஸும் பொலிவிழந்திருக்கும். வண்ணச் சிற்பங்கள், சித்திரங்கள், வண்ணத் திரைப்படங்கள் இருக்காது. வாழ்க்கையே சலிப்பு தட்டிவிடும். நமது முன்னோர்கள் இதை உணர்ந்துதான் வண்ணங்களின் பெருமையை நமக்கு எல்லாவற்றின் மூலமாகவும் விளக்கி வந்துள்ளனர். ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு வடிவம், அமைப்பு என்பதோடு இன்ன வண்ணமும் உண்டு என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். ஒவ்வொரு எழுத்திற்கும் உள்ள நிறத்தை நரசிம்ம புராணம் விளக்குகிறது. வண்ணம், வடிவம், அமைப்பு இந்த மூன்றிற்கும் ஒன்றுடன் ஒன்று நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த தொடர்பை உணர்ந்து நமது வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டோமானால் வெற்றி தான் பெறுவோம். நன்றி.